இங்கே நம்ம ஹீரோ போதையில வந்து நம்மளோட ஹீரோயினை வந்து ரேப் பண்ணிடுறான். அந்த டயத்துல அவளுடைய ரூம்ல டேபிளுக்கு அடியில அவளுடைய பாய் ஃப்ரெண்ட் ஒளிஞ்சிட்டு இருக்கானா. வந்து நம்ம ஹீரோயினை காப்பாத்துவான்னு சொல்லி பார்த்தா எதுவுமே பேசாம வாயை க்ளோஸ் பண்ணிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கா. தன்னை காப்பாற்ற வேண்டியவன் இந்த மாதிரி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஹீரோயின் ரொம்பவுமே கஷ்டப்படுறாளா. மறுநாள் காலையில போதை தெளிஞ்சதுக்கு பிறகுதான் நம்ம ஹீரோவுக்கு தான் பண்ணது தப்பு அப்படின்ற விஷயமே தெரிய வருது. ஆனா ஹீரோயின் வந்துட்டு வெர்ஜின் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிறானா. இந்த பொண்ணை வந்து கைவிட்டுறக்கூடாது, இவளையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் எடுத்துடுறான். அவகிட்ட கூடிய சீக்கிரத்திலேயே உன்கிட்ட வந்து உன்னை ப்ரப்போஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறானா. அவன் போனதுக்கு பிறகு டேபிளுக்கு அடியில ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பாய் ஃப்ரெண்ட் வெளியில வாரான். அவனை பார்த்துட்டு நம்மளோட ஹீரோயின் செமையா டென்ஷன் ஆயிடுறாளா. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, இந்த மாதிரி டயத்துல எனக்கு நீ உதவி பண்ணணும், அதை விட்டுட்டு இப்படி ஓடி ஒளிஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்க. அவனும் என்ன மன்னிச்சிடு, ஆக்சுவலா இந்த சிட்டிலேயே ரொம்ப பெரிய ரவுடி அவன், அவனை எதிர்த்து என்னால் என்ன பண்ண முடியும், நான் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், நான் அவன் முன்னாடி நின்னா என்னை சுட்டு கொன்னுடுவான், வேற வழி இல்லாமல் நான் இந்த மாதிரி இருந்துட்டேன். ஆனால் நீ சொன்னது வந்துட்டு உண்மைதான், ஒரு ஆம்பளைன்னு வச்சுக்கோமே வீரமாக வந்துட்டு ஒரு பொண்ணை வந்து காப்பாற்றணும் இல்லையா, நான் வந்துட்டு கோலம் மாதிரி இருந்தேன், ஆனால் அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கத்தியை எடுத்துட்டு நான் வந்து செத்தாலும் பரவாயில்ல அவனை கொன்னுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறானா. இப்போ நம்ம ஹீரோயினோ வேணா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தடுத்து நிறுத்திட்டு, உனக்கு ஒரு வேலை ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோமே என்ன பண்றது, வேணா விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திட்டு இருக்கானா. ஆக்சுவலாக ஹீரோயின் வந்து இந்த மாதிரி தடுத்து நிறுத்துவா அப்படின்றது அவனுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தே தான் சும்மா போகிற மாதிரி வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினோட வீக் பாயிண்ட்டை வந்து நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கானா. சரியான ஃப்ராடாக இருக்கான் அவன். இன்னொரு பக்கம் வந்துட்டு ஹீரோ இந்த சிட்டிலேயே நம்பர் ஒன் ரவுடி. அவனோட அசிஸ்டன்ட் வந்துட்டு, சார் நேற்று ராத்திரி வந்து உங்களுக்கு வந்து யார் ட்ரக் கொடுத்தாங்க அப்படின்றத பற்றி நாங்கள் தேடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய ஃபேமிலி பெண்டன்ட் ஒன்று காணாமல் போயிருக்கும், அதையும் யார் வந்து திருந்தாங்க அப்படின்றத தேடிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ண. ஆனால் நம்மளோட ஹீரோவோ அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வந்து என்னுடைய ஒய்ஃபை வந்து பார்க்க போகணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்காக நிறைய கிஃப்டாக வந்து வாங்கி வச்சிருக்கான். அதெல்லாம் கொண்டு வந்து அசிஸ்டன்ட் வந்து அடுக்கி வச்சிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோவை பார்த்துட்டு, சார் ஆக்சுவலாக இந்த சிட்டிலேயே நீங்கள் வந்து ஒரு பெரிய பணக்காரர்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காக வந்து ஒவ்வொரு பொண்ணுங்களும் தவமாக தவம் கிடக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு புருஷனை வந்து இழந்த ஒரு பொண்ணை, அதாவது நம்ம ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவ வந்துட்டு ஒரு வீடோ, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக போறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்டுட்டு ஹீரோவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துருது. உங்களுடைய முடிவு வந்து சரியானது தான் சார், நீங்கள் வந்து எது பண்ணாலும் அது கரெக்டாக தான் இருக்கும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கானா. நம்ம ஹீரோவும் கிளம்பிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஒரு டோஃபு ஸ்டால் வச்சு நடத்திட்டு இருக்காளா. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா லேடிஸும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட ஹீரோயினை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, நேற்று ராத்திரி உன்னுடைய வீட்டில் வந்து பயங்கரமாக சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா யாரோ ஒருத்தன் வந்து உன்னுடைய வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிருந்திருக்கான். புருஷன் இல்லாதனால இந்த மாதிரி நிறைய ஆண்களை வந்துட்டு நீ என்ன பண்ணுற அப்படின்னா வந்துட்டு மயக்கி வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை தப்பாக பேசிகிட்டு இருக்காங்களாம். ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆன உடனே அவளுடைய ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிருந்திருப்பானா. ஒரு நாள் கூட அவன் கூட வந்து குடும்பமே நடத்தியிருக்க மாட்டான். மாமியார் கூடயும் ஹஸ்பண்டோட தம்பி கூடயும் தான் இருப்பாளா. இப்போ தம்பி வந்து காலேஜ் வந்து படிச்சுட்டு இருந்திருப்பான். அதனால குடும்பத்துக்கு தேவையான எல்லா பணத்தையும் இவளே சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருப்பா. இப்போ மாமியாரும் வந்துட்டு இறந்து போயிட ஹஸ்பண்டோட தம்பி இருக்கா இல்லையா, அவனுக்கு தேவையான பணத்தை ஃபுல்லாமே இவ தான் கொடுத்துட்டு இருக்காளா. அவனும் காலேஜ் முடிச்ச உடனே நான் உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருந்திருப்பான். அவன் தான் நம்ம ரவுடி ஹீரோவை பார்த்துட்டு பயந்து போய் டேபிள் கடியில் ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பான். இதான் நடந்திருக்குமா. இப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம ஹீரோயின் மேலே அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் தூக்கி எறிஞ்சு அவளை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்மளோட ரவுடி ஹீரோ வந்துடுறான். அவனை பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒரு லேடி வேகமாக ஓடி வந்துட்டு, சார் இங்கே பாருங்க, இந்த பொண்ணு இருக்கா இல்லையா, ரொம்ப வந்து கெட்டவ, அவளுடைய ஹஸ்பண்ட் வந்து இறந்து போனா போயிட்டானா, அதுக்கு பிறகு வந்துட்டு நிறைய ஆம்பளைங்களை வந்து தன் வலையில வந்து வீழ்த்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவளை பற்றி இங்கே இருக்கக்கூடிய சின்ன பசங்க கூட வந்து தப்பாக பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல அங்கே இருக்கக்கூடிய குட்டி பசங்களாம் நம்ம ஹீரோயினை பற்றி தப்பு தப்பாக ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அங்கே இருக்கக்கூடிய ரவுடிஸ்லாம் சேர்ந்து அந்த லேடியை வந்து பிடிச்சி வச்சுக்கிறாங்களா, அவங்கள வந்து இந்த சிட்டியை விட்டே வந்து வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்ல அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இப்போ நம்மளுடைய அந்த ரவுடி ஹீரோவும் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஹீரோயின் கிட்ட வந்துட்டு அவளை தூக்கி வர்றானா, நேற்று ராத்திரி உன்கிட்ட வந்து ரொம்ப ஹார்டாக நடந்துட்டே இல்லை, ரொம்ப சாரி அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு உனக்கு வந்து எப்படி இருந்தது இந்த அனுபவம் அப்படின்ற மாதிரி கேட்குறானா. இதை கேட்டோன்னே நம்ம ஹீரோயின் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறா. அவனுடைய கன்னத்துலேயே ஓங்கி அரைஞ்சிடறாளா. கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய ரவுடி, அவனை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. அவனை வந்து பப்ளிக்ல வந்து ஓங்கி கன்னத்தை சேர்த்து அரைஞ்சிடுறா. அங்க இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிரு. ஆனா நம்மளோட ஹீரோக்கு வந்து இது ரொம்பவுமே பிடிச்சு போயிடுதான். ஒரு கன்னத்துல வந்து அடிச்சுட்டு இன்னொரு கண்ணம் வந்து ஃப்ரீயா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறானா. மறுபடியும் அடிக்கிறதுக்காக போக இப்ப நம்ம ஹீரோயினை வந்து இழுத்து வச்சுக்கிறான் தான் பக்கத்துல. இப்போ அங்க இருக்கக்கூடிய அசிஸ்டன்ஸை பார்த்துட்டு வந்து கண்ணை காமிக்கிறானா. அவங்க ஏகப்பட்ட கிஃப்ட்ஸ் அங்கே கொண்டு வந்து நீட்டிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக்லாம் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆக போகுது, அதுக்கான கிஃப்ட் இது அப்படின்னு சொல்ல அவங்க எல்லாருமே வந்து அந்த கிஃப்டெல்லாம் அள்ளிக்கிறாங்களா. அள்ளிட்டு நம்ம ஹீரோயினையும் ஹீரோவையும் பார்த்துட்டு இவங்க வந்து ரொம்ப நல்ல பர்ஃபெக்டான ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்டோட தம்பி இருக்கான் இல்லையா, அவன் என்ன தெரியுமா பண்ணுறான், இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அந்த ஸ்டால்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான் அப்படின்னா நம்ம ஹீரோயின் கிட்ட ஆக்சுவலாக நேற்று ராத்திரி வந்து உன்னுடைய ரூமில் அந்த டேபிளுக்கு அடியில் ஒருத்தன் ஒளிஞ்சிட்டு இருந்தான்ல அப்படின்னு சொல்லி கேட்குறானா. இதை கேட்டு ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா. இங்கே பாரு, தன்னுடைய லேடி, அதாவது தனக்கு சொந்தமான ஒரு பொண்ணு, அவளை வந்து காப்பாற்றுறதுக்கு கூட தைரியம் இல்லாத ஒருத்தன், அவனுக்காக வந்துட்டு தேவையில்லாமல் உன்னுடைய எனர்ஜியை வந்து வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் வந்து ஒரு கன்று வச்சிருக்கானா, அதை எடுத்து அந்த ஸ்டாலை நோக்கி வந்து ஷூட் பண்ணுறான். அங்கே இருக்கக்கூடிய கண்ணாடி கிளாஸ் எல்லாம் உடஞ்சிருதான். உள்ள உள்ளுக்குள்ளே நின்றுட்டு இருக்க அவளுடைய அந்த பிரதர் இன்லா இருக்கா இல்லையா, அந்த இடத்துலயே பயத்துல வந்து நடுங்கிட்டு இருக்கியான். அப்போது நம்ம ஹீரோவும் வந்துட்டு ஒரு க்ரீம் எடுத்து நம்ம ஹீரோயினோட கையில் கொடுத்துட்டு, அவனுக்கு ரொம்ப வேர்த்து கொட்டுதுன்னு நினைக்கிறேன், இதை போய் அவனுக்கு கொடு, அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஹீரோயினும் பயந்து போய் உள்ளுக்குள்ளே ஓடுறாளா, அதாவது தன்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக பார்த்தா அந்த இடத்துல அவன் அப்படியே நடுங்கிட்டே நின்றுட்டு இருக்கான். அவனை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்துட்டு உட்கார வச்சுட்டு இப்போ ரொம்பவுமே பயந்து போயிடுறா. ஏன்னா அந்த சிட்டிலேயே ரொம்ப பெரிய ரவுடி நம்மளோட ஹீரோ, அவனை வந்து எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாதா. அதனால தன்னுடைய அந்த பிரதர் இன்லா இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட வந்துட்டு எப்படியாவது வந்து இந்த சிட்டியிலேருந்து என்னை வந்து காப்பாற்றி எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடு, இல்லைன்னு வச்சுக்கோமே இந்த ரவுடி இருக்கான் இல்லையா அவன் வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாளா. அவனும் வந்துட்டு ஆமாம் ஆமாம் நம்ம முதல்ல இந்த சிட்டியை விட்டே வெளியில் போயிடலாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இப்போ நம்ம ஹீரோயினோ நீ வந்துட்டு அந்த ரவுடிகிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து திருடிட்டியாமே, அவன் வந்து சொன்னான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இப்போ நம்ம ஹீரோயினோட இந்த பிரதர் இன்லாவோ தயவு செஞ்சு வந்து என்னை மன்னிச்சிட்டு, காலேஜில் வந்து என் கூட படிக்கிற பையன் வந்துட்டு எனக்கு ஒரு லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டானா, வேற வழி இல்லாமல் நான் அந்த ரவுடிக்கு சொந்தமான ஒரு பொருளை வந்துட்டு எடுத்துட்டேன், ஆனால் வந்து நான் வேணும்னே பண்ணலை, இது காரணம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இதை கேட்டுட்டு ஹீரோயினோ சரி வா நம்ம போய் இந்த ரவுடிக்கிட்ட இந்த உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்ல, இப்போ அவனும் கிடையாது ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய ரவுடி, அவன்கிட்ட வந்து அவ்வளோ சாதாரணமாலாம் போய் பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறானா. கையில் வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட் இருக்கணும், அதை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு நம்மளால பேச முடியும் அப்படின்னு சொல்ல, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ நம்மளோட ஹீரோயினும் அவ்வளோ அமௌண்ட்டுக்கு நம்ம வந்து எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. அவனும் நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்து சம்பாரிச்சு அவனுக்கு வந்து அந்த ப பணத்தை வந்து திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினோ வேண்டாம், ஆக்சுவலாக நீ வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கியா, உன்னுடைய படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து, எப்படியாவது வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா. இது கேட்டு அவனும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இப்போ பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறது அப்படின்றது தெரியாம அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு லேடி இருப்பாங்களா, அவங்க வீட்டு வாசல்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அவங்களும் வந்துட்டு ஒரு தப்பான பர்சன். இப்போ இவ வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த லேடியை பார்த்துட்டு ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதா, ஏதாவது ஒரு வழியில் வந்துட்டு பணம் சம்பாதிக்க முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து சொல்லுங்க நான் வந்து அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாளா. அவங்களும் அவளை வந்து உள்ளுக்குள்ள கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டு இந்த இடத்துக்கு போ, உனக்கு தேவையான பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினும் அங்கே போனோம்னா என்ன மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. நீ அங்கே போனேன்னு வச்சுக்கோமே அதுவே போதும் அப்படின்னு சொல்ல, இப்போ அவளுக்கும் ஒன்றும் புரியலை, சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறா. இப்போ நம்ம ஹீரோயின் அந்த இடத்த விட்டு போனதுக்கு பிறகு அவளுடைய பிரதர் இன் லா வந்துட்டு வரானா. அந்த லேடி கிட்ட வந்துட்டு ஆக்சுவலாக வந்து அவள் அந்த இடத்துக்கு கண்டிப்பாக போவா, அப்படி போனான்னு வச்சுக்கோமே பணம் கிடைக்கும், அப்படி கிடைச்சிச்சுன்னா கிடைக்கிறதுல ஆளுக்கு பாதி பாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவங்களும் ஏன்பா அந்த பொண்ணு வந்து உன்னை நம்பிட்டு இருக்கா, ஆனால் அந்த பொண்ணை வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ண வச்சுட்டு நீ வந்து வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்க, அதாவது நம்மளுடைய ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருந்திருப்பா இல்லையா. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கே தெரியாம வேற ஒரு பொண்ணை வந்துட்டு லவ் பண்ணிட்டு இருப்பான், அவளை தான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க போறானா.
இப்போ அந்த லேடியும் வந்துட்டு அப்படின்னா நம்ம ஹீரோயினோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்க அவனும் வந்து சிரிச்சுட்டே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். மறுநாள் காலையிலயும் நம்மளோட ஹீரோயின் வந்துட்டு அந்த லேடி கொடுத்த அட்ரஸ்க்கு வேலைக்காக போறாளா. கரெக்டாக அந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஹீரோ நின்றுட்டு இருக்கான். அதாவது நம்மளுடைய ரவுடி ஹீரோ நின்றுட்டு இருக்கானா. இப்போ வந்துட்டு அவனுடைய அசிஸ்டண்ட்டோ நம்ம ஹீரோயினை பார்த்துடுறான். பார்த்துட்டு அந்த ரவுடி கிட்ட, இங்கே பார்த்தீங்களா உங்களுடைய ஒய்ஃப் வந்து அந்த கடைக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த கடையோட ஓனர் இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு ஒரு தப்பான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இதை கிட்ட நம்மளோட ஹீரோ வந்துட்டு ஷாக் ஆயிடுறான்.